போராளிகள் மடிவதில்லை, விதைக்கப்படுகின்றார்கள். போராளிகள் விதையிலிருந்து ஆலமரங்கள் முளைத்தெழுந்து வருவதைப் போல கிளைகளும் விழுதுகளும் பரப்பி பெரும் நிழல் தரும் மரங்களாக மாறுகிறார்கள். இவர்களுக்கு அழிவும் இல்லை, முடிவும் இல்லை. மீண்டும் மீண்டும் இவர்கள் முளைத்து கிளைத்து நிற்பார்கள். தங்கள் போராட்டங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வார்கள்.
ஊராட்சி மன்ற தலைவர் புகார் தானே அது? ஊராட்சி மன்ற தலைவரே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க, சாதி ரீதியான கொடுமை பண்றான் அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க. வழக்கு பதிவு பண்ணிட்டான், கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அது தவறுதலான வழக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, இவர் கொடுத்த புகார் பொய்ன்னு சொல்லி நிராகரிச்சிட்டாங்க. இந்த மாவட்டத்தினுடைய எஸ்பியாக பொறுப்பேற்றிருக்கின்ற கார்த்திகேயன் பொறுப்பேற்றதிலிருந்து வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்கேயும் சர்வ சாதாரணமாக பதியப்படுவதில்லை. அப்படி பதியப்பட்டால் உடனடியாக என்ன பண்ணாங்க, பிழையுடைய வழக்கு. எவன்னா மண்டை கண்ட உடைச்சி வந்து உயிருக்கு போராடினா மட்டும்தான் வழக்கு, இல்ல செத்தாதான் வழக்கு. இதையெல்லாம் இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கிங்க? அதற்காகத்தான் தலைவர்களை பற்றியும் வன்கொடுமைகளை பற்றியும் சாதி ஆணவ படுகொலை பற்றியும் இங்க இருக்கின்ற இளைஞர்களை பேச வச்சிருக்கிறோம். இந்த சமூகத்துக்கு வந்து ஒழுங்கு என்பதும் அரசியல் என்பதும் நாங்கெல்லாம் அரசியலா இருக்கணும் அப்படின்ற தன்மையை யார் தரணும், யார் நமக்காக போராடுகிற தலைவர்? இன்றைக்கு 61வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கின்ற எழுச்சி தமிழர் அவர்கள் தொடர்ந்து 20 மணி நேரம் இந்த மக்களுக்காக போராடுகின்ற ஒரே தலைவராக எழுச்சி தமிழர் மட்டும்தான் இருக்கிறார். இந்தியா முழுவதும் தலைவிரித்தாடுகின்ற பிஜேபியினுடைய கோரத்தாண்டவம், சாதிய கொடுமைகள், சனாதனம் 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 எல்லாம் சொல்றாங்களே, இது என்னடா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஊர் தனியா இருக்குது, சேரி தனியா இருக்குது. உனக்கு தனி சேரி, தனி சுடுகாடு, இது நிரந்தரம். இங்கிருந்து நீ எங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும், எங்க எடுக்கணும்? சேரிக்கு தான் போகணும்.
எங்கிருந்து இன்னொரு ஊருக்கு நீ போக முடியாது. எங்க போய் திருவிழா பார்க்க முடியும்? இதே கூத்தடிக்கணும், இங்கேயே கூத்து, இங்கே தான் இந்த சேர்ல தான் கூத்து பார்க்க முடியும், அந்த சேர்ல தான் இப்ப பார்க்க முடியும். உங்களுடைய வாழ்வில தனி. இது எவனாவது புரிய வச்சிருக்கிறானா? தனிச்சேரி தனி சுடுகாடு இருக்கிற வரைக்கும் வன்கொடுமைகள் தொடரும். கலைமணி மாதிரி ஆளு, கலைமணி தான் அவன். கலைமணி ஆளு என்ன பண்ணுவான்? போட்டோ வைக்கிறது விட மாட்டான், சாதி ரீதியா பண்ணிட்டே இருப்பான். கலைமணி இங்கே அம்பேத்கர் போட்டா வைக்கல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா அவங்க தலைவர் யாரு? கலைமணிக்கு தலைவர் யாரு? சத்தமா சொல்லுங்க, யாரு? ராமதாஸ் தைலாபுரத்தில் இருக்கிறார், ஒரு ஆபீஸ் நடத்துறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலையம் எதிரான்னு சொன்னா தைலாபுரம். அங்க அவர் என்ன பண்றாரு தெரியுமா? அம்பேத்கர் சிலை தான் முதல்ல வச்சிருக்கிறார். அங்க என்ன பண்றாரு? அம்பேத்கர் சிலை தான் வச்சிருக்கிறாரு. அம்பேத்கர் தான் கொள்கை தலைவர் அறிவிச்சிருக்காரு. ஆனா அவனை சேர்ந்து மொத்த பேர் எவனா அம்பேத்கர் ராத்திரில போய் கையை உடைக்கிறான், காலை உடைக்கிறான், இங்க வைக்க படம் வைக்க விட மாட்டேங்கிறான். ஏன்னா நீ இங்க படம் வைக்கல, ஏன்டா இங்க படம் வச்சுக்கிட்டு ராமதாஸ் போய் கேட்க வேண்டியதாண்டா கலைமணி. நான் என் வீட்டுல ஆபீஸ்லயே விட மாட்டேன், உன் ஆபீஸ் கிடையாது, இது அரசாங்கத்தினுடைய ஆபீஸ். இப்ப உன் மேல வன்கொடுமை தடுப்பு சட்டம் போடுறான், சாதியா ஒண்ணு தொழில் போராடுறான். நீங்க யாராவது போராடுனீங்களா? அதுக்கும் போராடுறதுக்கு விடுதலை சிறுத்தை தான் வரணும். விடுதலை சிறுத்தைகளால் மட்டும்தான் போராட முடியும். ஆனால் சூடு சொரணம் இல்லாத ஜனமுமா அடுத்த தலைமுறைக்கு என்ன ஆகுதுன்னு தெரியாம, நமக்கான ஆபத்து என்னன்னு தெரியாம வர்றவன் துட்டு கொடுக்குறவன் இலையும் சூரியன் தான் கொடுப்பான். விடுதலை சிறுத்தைன்றவன் கத்திட்டு போவான். எதனா நம்மளுக்கு பிரச்சனைனா 50 வருஷம் ஆனாலும் வீட்டு மனை கொடுக்கலனா கூட இவங்கிட்ட போய் நம்ம ஒரு நாள் ஐதிடலாம், ஐயோ எங்களுக்கு தெரியலன்னு. எல்லா சேரி மக்களுக்கும் பாதுகாப்பரணாகவும் உரிமை பெற்று தரக்கூடிய ஒரே கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் தான் இருக்கும், என்னைக்குமே இருக்கும். ஆனா கைத்தட்டு கம்முனு குமார அடிச்சுட்டு இது எதனா கொடுக்கறது வாங்கி போடாதீங்க. இனியா திரும்புங்க, இனியாவது என்ன பண்ணும், திருந்தணும். உங்ககிட்ட சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, யாரு போராடுறா, யார் நமக்கு தலைவர் தெரியவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இன்றைக்கு மாணவர்களாக இளைஞர்களாக இருக்கின்ற இளைஞர்கள் யார் நமக்காக போராடுறா? முதல்ல வலைத்தளங்களை தட்டி பார்க்கும்போது கேளிக்கைகளை மட்டும் நீங்க பார்க்க கூடாது. சமூக வலைத்தளங்களை நாடு சொல்ற இருக்கிற ஆபத்து என்ன? அரசியல் சட்டத்தின் மூலம் இந்த கிடைக்கும் மக்களுக்கு கிடைக்கப்பட்ட அத்தனை உரிமையும் எளிய மக்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்த அத்தனை அரசியல் சட்டத்தில் அம்பேத்கர் உருவாக்கப்பட்ட அத்தனை சட்டமும் நீர்த்து போகிற வகையில் இன்றைக்கு இருக்கின்ற அரசாங்கம் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. இங்க எல்லா தலைவர்களையும் நாங்க ஏற்றுக்கொள்றோம், அம்பேத்கர் படிச்ச அம்பேத்கர் வாழ்ந்த வீட்டை நான் வாங்குறேன்னு சொல்றான் இந்த அரசாங்கம். அம்பேத்கர் பேரே தான், அம்பேத்கர் தான் எங்களுக்கெல்லாம் அரசியல் சிற்பி அப்படின்னு சொல்றான். ஆனால் எல்லா இடத்துலையும் சாதிய வன்கொடுமை, எல்லா இடத்துலையும் சாதி பிரச்சனை, நான்கு நேரில் போய் மாணவர்களை படிக்கிற பசங்களை போய் வெட்டுறான். இதெல்லாம் இன்றைக்கு தலைவிரித்தாடுது.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தையே நான் எடுத்துருவேன்னு சொல்றான் ராமதாஸ். அதெல்லாம் என்றைக்கும் நடக்காது. சுதந்திர இந்தியாவில் இன்னைக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கான அத்தனை கூறு இன்னி அதுக்கான தொகை ஏற்றிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்ப இந்த இயக்கத்தினுடைய அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பற்றியும் அதுக்கு முன்னாடி இந்த குடியுரிமை பாதுகாப்பு சட்டம் பிசிஆர்லையும் வழக்கு கொடுத்தப்பெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. விடுதலை சிறுத்தைகள் வளர்ந்து வர காலங்கள் தான் வன்கொடுமை தடுப்பு சட்டம் அதிகமாக பயன்படுத்தப்படுது, சாதிய கொடுமைகளை வெளிக்கொண்டு வருது. அப்படிங்கிறதுனாலதான் எல்லாரும் காழ்ப்புணர்ச்சி கொண்டு இந்த கட்சியை ஒரு தீண்டத்தகாத கட்சியாக மாற்ற வேண்டும் என்று எல்லாம் எண்ணிட்டு இருக்கிறோம். ஆனாலும் இந்திய துணைக்கண்டத்துக்கு எடுத்துக்காட்டாய் சனாதானத்தை எதிர்க்கின்ற ஒரே தலைவராய் எழுச்சி தமிழர் மட்டும்தான் இருக்கிறாரு. அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்காக, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிற ஒரே தலைவராக எழுச்சி தமிழர் திருமாவளவன் மட்டும்தான் இருக்கிறார். அதனால்தான் இந்த முறை இந்த நிகழ்ச்சியை எல்லா இடத்துலையும் ஏதோ லட்டு கொடுத்தோம் ஸ்வீட்டு கொடுத்தோன்றது பதில் இந்த மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இங்கே படித்த மேடையில வந்து தங்கள் உரையாற்றினார்கள், படித்தார்கள், எழுத்து போட்டி நடத்திருக்கிறாங்க. இதிலெல்லாம் அவங்க மேடையை பார்க்கும்போது இந்த பேப்பர் எப்படி உதறதுன்னு பார்த்துருப்பீங்க இல்லையா? பேப்பர் உதறது, ஒருத்தர் நிற்கவே முடியல, காலம் கையை ஆட்டின்னு போறாங்க. இதை கவலைகளை என்ன பண்ணோம், இது மாதிரி நிகழ்ச்சிகளை என்ன பண்ணோம், ஆண்டாண்டு தோறும் நடத்தணும். குறைந்தபட்சம் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாள் நடத்தணும், எழுச்சி தமிழர் பிறந்த நாள் நடத்தணும். இப்படி கொஞ்சம் இருங்க அக்கா, ஏம்மா கொஞ்சம் இருங்க. அதனால நாம் வருகின்ற காலங்களில் இது போன்ற நிகழ்ச்சிகளை மேடை என்ன பண்ணோம், நம்ம இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் குறிப்பாக மாணவிகளுக்கும் பேச வந்து என்ன பண்ண வாய்ப்பளிக்கணும். குறிப்பிட்ட தலைவர் தலைப்புல அவங்க எல்லாம் என்ன பண்ண பேச தயார்படுத்தணும். இந்த அச்சங்களை எல்லாம் போக்கணும். அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மேடையில பேசுறாங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு எழுத்து போட்டி கட்டுரை போட்டி இந்த மாதிரிலாம் எழுதுறாங்களோ, அப்பதான் இந்த தலைவர்களை பற்றியும் நம் சமூகத்தை பற்றியும் இந்த வரலாற்றை பற்றியும் புரிந்து கொள்ள முடியும். நம்ம வரலாற்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சொன்னால் அதற்காக நீ போராட முடியாது. போராட தெரியாமல் நீ வாழவே முடியாது. அதனால வந்து வருகின்ற காலங்களில் நமக்காக போராடுகிற தலைவர் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் வழியில இன்று சிறப்பாக ஒருங்கிணைக்கின்ற இந்த நிகழ்வை மீண்டும் மீண்டும் தலைவர்கள் பிறந்த நாளில் ஒருங்கிணைத்து மக்கள் விழிப்புணர்வு அடையணும். அவேர்னஸ் வரணும் உங்களுக்கு. என்ன அப்படின்னா, எதற்காக இந்த அரசியல் சக்திகள் இப்படி எல்லாம் பாடுபட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு நீதி கேட்டு என்ன பண்றாங்க? இப்ப இன்னைக்கு பிஜேபி அம்பேத்கருக்கு என்ன பண்றான்? பட்டடிச்சு விடுறான். பெரியாருக்கு காவி சாயம் போட்டு கட்டுறான். திருவள்ளூருக்கு என்ன பண்றான்? பட்டடிச்சு விடுறான்.
இதெல்லாம் யார் அக்கிரமம் செய்யறாங்க? அதனாலதான் சொல்றோம், பக்கத்து சைடுல என்ன நடந்தாலும் நமக்கு தெரியறதில்லை. அப்ப அதெல்லாம் எப்ப தெரியும்? அமைப்பாகணும். நாம் எதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும், நம்மளுடைய வரலாறு என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதனால் இனியும் நீங்கள் ஆண்ட கட்சி, ஆள போகிற கட்சி, அதுக்கு மட்டும் தான் ஓட்டு போடுவோம். இங்க விடுதலை சிறுத்தைகள் சார்பில் கேண்டிடேட் வந்து நிக்காம இருக்கலாம், வேட்பாளர்ல நிற்காம இருக்கலாம், கூட்டணி கட்சிக்காக பண்ணலாம். ஆனாலும் உங்களுக்கு வந்து இனியும் தாமதிக்காமல் அடுத்த தலைமுறைக்கு துரோகம் பண்ணாமல் விடுதலை சிறுத்தைகளாக அணியமாக வேண்டும். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் விடுதலை சிறுத்தைகளாக எழுச்சி தமிழன் தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு நபர்களாக நாம் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியை பங்கெடுத்து தங்களுடைய தனித்திறன்களை வெளிப்படுத்திய, நடனமாடிய, நடனமாடலாம் டான்ஸ்ல ஆடணும். நீங்களே இப்ப நீங்க போட்டு குத்தி நிற்கக்கூடாது, இந்த பக்கம் பார்த்து ஆடணும், என்ன மாதிரி ஆடக்கூடாது. அதனால மக்கள்கிட்ட என்ன பண்ணோம், ஜனங்களை பார்த்து ஆட கட்டணும். இதெல்லாம் என்ன பண்ணோம், அடுத்தடுத்து வர காலங்கள்ல போனோம். மோளத்துக்காரனே போட்டு கீச்சிட கூடாது. இந்த மோளத்துக்காரனுக்கிட்டே ஆடு கிடப்பான், இன்னாண்ட பக்கம் ஜனங்கிட்ட ஆட மாட்டான், மோளத்தை உள்ளே போட்டுக்குவான். இதையெல்லாம் நாம் என்ன பண்ணோம், மக்கள் மத்தியிலே நம்முடைய கலைகளை எல்லாம் விடுதலைக்கான கலைகளாக மாற்ற வேண்டும். முதலில் விழிப்பு
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. புதுமனை புகுவிழா, திருமணம், காதணி, பிறந்தநாள், மஞ்சள் நீராட்டு விழா, வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளின் இன்விடேஷன், ஃபோட்டோஸ், வீடியோஸ் இணையதள வாயிலாகவும் WhatsApp, Facebook, YouTube and Instagram மூலமாக சிறந்த முறையில் குறைந்த விலையில் வீடியோ எடிட்டிங் செய்து தரப்படும். தொடர்புக்கு AT Digital Studio, full HD videos and stills. Number 11/6, Arni Road, Bypass Junction, Cheyyar, 604407, Tiruvannamalai district. Cell 9952788752, 9344362102. Email ID atstudio.cheyyar@gmail.com.